விழாவினுடைய நாயகர்கள் நீங்கள் தான். பேசாமல் இருந்தால் தான் கேட்கும் எல்லாருக்கும். சரியா? விழாவினுடைய நாயகர்கள் நாயகிகள் நீங்கள் தான். உங்களுக்காக தான். அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறது உங்களுக்காக மட்டும்தான், வேறு யாருக்காகவும் இல்லை. அதனால் சொல்கிறத இல்லை தெளிவாக கேளுங்க, சரியா? இங்கு எங்களுடைய அழைப்பின் பேரில் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, எனது மாணவ செல்வங்களே, என்னுடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் ஆசிரியைகள் மற்றும் நமது பள்ளியில் பயின்று பதவியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் கல்லூரியில் டிகிரி முடித்து வந்திருக்கக்கூடிய எல்லோரும் உங்களுக்கு தெரியும். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் உங்களுக்கு தெரியும். காவல்துறையில் அலுவலர்களாக 2 பேர் பணியாற்றுகிறார்கள். தினேஷ்குமார் என்ன வேணும்? இன்னும் வேண்டாம்ல, வாயை வச்சு சும்மா. காவல்துறையில் பணியாற்றுறாங்க. இந்த அக்கா, இந்த அண்ணன், அவங்க ஹாஸ்பிட்டலில் பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே படித்த மாணவர்கள் தான். உங்களுக்கு ஊக்கத்தை அளிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அவர்கள் 5 பேரையும் உங்களின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர்களின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நோக்கம் அப்படின்னா, இங்கே படித்த மாணவர்கள் அனைவரும் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும். உயர்கல்வினா என்ன உங்களுக்கு என்னன்னு தெரியும். +2 முடிச்சுட்டு நீ இப்போ ஏன் இது உங்களை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா, அவங்க வெளியேறக்கூடிய நிலையில் இருக்காங்க.